ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. குழந்தைகளின் உடல்ல நீர்ச்சத்து குறைபாடு இருப்பதை எப்படி கண்டறியலாம் பார்க்கலாம். நீர்ச்சத்து குழந்தைகளுக்கு முக்கிய தேவைகள்ல ஒன்று. உங்க குழந்தைகள் உடல்ல போதிய நீர்ச்சத்து இருக்க வேண்டியது அவசியம். அதனால குழந்தைகள் உடல்ல நீர்ச்சத்து குறைகிறதா என்பதை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். குழந்தைகளின் உடல்ல நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படும் பொழுது சிறுநீர் கழிப்பது குறையும். குழந்தைகள் அடிக்கடி சிறுநீர் கழிக்கவில்லை என்றாலோ அடர் நிறத்தில் சிறுநீர் கழித்தாலோ அது குழந்தைகள் உடலில் நீர்ச்சத்து குறைபாடு இருப்பதை சொல்கிறது. இந்த நேரத்தில் போதிய அளவு தண்ணீர் பருகும் பொழுது சிறுநீர் வெளிர் நிறத்தில் போக ஆரம்பிக்கும். வழக்கமான மஞ்சள் நிறத்திலும் இருக்கும். அதுக்கப்புறமா வறண்ட உதடு. குழந்தைகளின் நாக்கு வறண்டு போனாலோ அல்லது உதடு வறண்டு போனாலோ அதிக தாகம் இருந்தாலோ இதெல்லாம் நீர்ச்சத்து குறைந்ததற்கான அறிகுறிகள். இந்த பிரச்சனைகள் ஏற்படாம இருக்க தினமும் குழந்தைகளுக்கு தேவையான அளவு தண்ணீரை குடிக்க கொடுக்க வேண்டும். அதுக்கப்புறமா குழி விழுந்த கண்கள். நீர்ச்சத்து குறைந்தால் குழந்தைகளின் கண்கள்ல குழி விழ ஆரம்பிக்கும். குழந்தைகளின் உடலில் இந்த மாற்றம் தெரிந்தால் உடனடியா மருத்துவரை அணுக வேண்டும். அதுக்கப்புறமா எரிச்சல் மற்றும் சோம்பல். குழந்தைகளிடம் சோர்வு, எரிச்சல் ஏற்படும் பொழுது நீர்ச்சத்து குறைபாட்டின் அறிகுறிகளாக கூட இருக்கலாம். உங்களுடைய குழந்தைகள் வழக்கத்தை விட சோர்வாக இருந்தால் அது அவங்க உடல்ல நீர்ச்சத்து குறைந்ததன் அறிகுறியாக இருக்கலாம். இந்த நேரத்துல உங்களுடைய குழந்தைகள் பருகக்கூடிய தண்ணீரின் அளவை கண்காணிப்பது அவசியம். அதுக்கப்புறமா வறண்ட சர்மம். உங்க குழந்தைகளின் சர்மம் வறண்டு காணப்பட்டால் அது நீர்ச்சத்து குறைந்திருப்பதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். நீர்ச்சத்து குறைபாடுடைய குழந்தைகளின் சர்மம் வெள்ளை நிறத்தில் இருக்கும். உங்களுடைய குழந்தையின் சருமத்தை கவனிக்கும் பொழுது நீர்ச்சத்து குறைபாடு இருப்பது தெரிந்துவிடும். அதுபோல குழந்தைகள் அழும் பொழுது கண்ணில் தண்ணீர் வராது. குழந்தைகள் அழும் பொழுது கண்ணில் போதிய அளவு தண்ணீர் வரவில்லை என்றாலும் குழந்தைகளுடைய உடலில் போதிய அளவு நீர்ச்சத்து இல்லை என அர்த்தம். அதுக்கப்புறமா தலை சுற்றல். அதிகப்படியான நீர்ச்சத்து குறைபாட்டால குழந்தைகளுக்கு தலை சுற்றல் ஏற்படும். சில நேரங்கள்ல அவங்க மயங்கி விழுவதற்கு கூட வாய்ப்புகள் உள்ளது. குழந்தைகளுக்கு இந்த அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியா மருத்துவரை அணுக வேண்டும். குழந்தைகளுக்கு உணவில் நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகள் மற்றும் பழங்களை கொடுக்க வேண்டும். குழந்தைகள் வெளியே போய் விளையாடும் பொழுது அவர்கள் தண்ணீர் குடிக்கும் அளவை கவனத்தில் கொள்ள வேண்டும். குளிர் மற்றும் மழைக்காலங்கள்ல உங்க குழந்தைகளுக்கு இயற்கையாகவே தாகம் எடுக்காது. இந்த காலகட்டத்தில் கூட குழந்தைகள் தேவையான அளவு தண்ணீர் பருகுவது அவசியம். இதை குழந்தைகளிடம் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே வர வேண்டும். குறிப்பிட்ட கால இடைவெளியில் குறிப்பிட்ட அளவு தண்ணீர் பருகுவதையும் வழக்கமாக வைத்திருக்க வேண்டும். குழந்தைகளுடைய உடலில் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படும் பொழுது அது பல்வேறு விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் இந்த விஷயத்தில் பெற்றோர்கள் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம்.